ஹாய், ஹலோ, வணக்கம். Payir Agriculture machinery Coimbatore. நான் வந்து நவநீத கிருஷ்ணங்க. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா Payir அக்ரிகல்ச்சர். நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா burshcutter, tiller, weeder, chaff கட்டர்னு அக்ரிகல்ச்சரில் A to Z எல்லா மிஷினுமே பண்ணிட்டு இருக்கேங்க. நம்ம சேனலுக்கு நான் புதுசுன்னு நினச்சிக்காதீங்க. புதுமை உழவனில் நம்ம ரொம்ப வருஷமாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயும் குறிப்பாக ப்ரஷ் கட்டரை பற்றி அக்கா போட்டிருக்கேங்க. ஆமாங்க, சின்ன சின்ன பார்ட்ஸ்லேருந்து பெரிய பெரிய பார்ட்ஸ் வரைக்கும் ப்ரஷ் கட்டரை நீங்களே உருவாக்கலாம். அந்த அளவுக்கு நாங்கள் நாலேஜ் கொடுத்துருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் அக்ரிகல்ச்சருக்கும் ஃபார்மிங்க்கும் தேவையான மிஷினரிஸு, அதை எப்படி செலக்ட் பண்ணுறது, எந்த மாதிரி வாங்குறது, எந்த ரேட் நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும், எந்த ரேட் நம்மளுக்கு புகுத்துற மாதிரி இருக்கும், எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துக்கலாங்க. வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிற மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயருங்க. ஸ்ப்ரேயரில் வந்து நம்மகிட்ட பல வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹேண்ட் கம்ப்ரஷன் sprayer இருக்குது, பேட்டரி sprayer இருக்குது. பேட்டரி ஸ்ப்ரேயரில் நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 30 மீட்டர் வரைக்கும் டியூப் போட்டு இழுக்கிற மாதிரி sprayer இருக்குது. 300 மீட்டர் வரைக்கும் டியூப் போட்டு இழுக்கிற மாதிரி sprayer இருக்குங்க. நார்மலாக எந்த ஃபார்முலா இருந்தாலும் முதல்ல வாங்குற மிஷின் ஸ்ப்ரேயருங்க. அந்த ஸ்ப்ரேயரில் நம்மகிட்ட 900 ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட 15,000 ரூபா வரைக்கும் மல்டி வெரைட்டிஸ், மல்டி டைப்ஸ் வச்சுருக்கோங்க. குறிப்பாக பேட்டரி ஸ்ப்ரேயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க. அது 8 H இருக்கிறது 20லேருந்து 25 டேங்க் நீங்கள் அடிக்கலாம். விலையும் ரொம்ப கம்மி. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் குவாலிட்டி, நீங்கள் உப்பு அதான் ஆர்கானிக்கில் பண்ணுறீங்க, சால்ட்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணி பண்ணுறீங்கன்னா கூட இந்த பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து ஹெவியாக இருக்குங்க. மற்ற பக்கம் வர ஸ்ப்ரேயரை விட உங்களுக்கு லைஃபும் அதிகமாக இருக்கும், லாங் லாஸ்டிங்காக இருக்குங்க. இது மட்டும் கிடையாதுங்க. இதுக்கப்புறம் water pump, earth auger, tiller, weeder, burshcutter அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க, அடுத்த நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பம்புங்க. பம்பில் வந்து நம்மகிட்ட பல வெரைட்டிஸ் இருக்குங்க. ப்ரஷ் கட்டரில் மாட்டுற இந்த மாதிரி சின்ன பம்ப் 1500 ரூபாயில அந்த பம்பில் இருந்து இந்த மாதிரி பெரிய பம்பு, நீங்கள் க்யூரிங்க்கு ஒரு புதுசாக ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்கீங்க, ஒரு கட்டடம் கட்டுறீங்க, கோழி பண்ணை கட்டுறீங்க, அந்த இடத்துல மருந்து அடிக்கிறதுக்கு க்யூரிங்க்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பம்ப் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வரக்கூடியது. மைலேஜ் கிட்டத்தட்ட 6 லிட்டருக்கே 2 மணி நேரம் கிடைக்கக்கூடியதுங்க. இந்த பம்ப் மட்டும் கிடையாதுங்க. 2க்கு 2, 3க்கு 3ன்னு சொல்லிட்டு நீங்கள் வயலில் தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கிறது, ஃப்ளட் டைம்ல யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பம்ப்ஸும் நம்மகிட்ட இருக்குங்க. இந்த பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சிலிருந்து உங்களுக்கு 5 இன்ச்சு பம்ப் வரைக்கும் இருக்குங்க. நம்மகிட்ட 10,000, 8,500 ரூபாயிலிருந்து 10,000, 15,000, 30,000 ரூபா வரைக்கும் பம்ப் உங்கள் வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயர் பற்றி எல்லாமே பாட்டுங்க. அதுக்கப்புறம் மெயினாக பவர் sprayer. பவர் sprayer வந்து எல்லா இடத்துலையுமே எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குறிப்பாக வந்து ஒரு இடத்துல நீங்கள் மருந்து கலந்து வச்சுட்டு காடு ஏகத்துக்கும் அடிக்கும்போது இந்த மாதிரி பவர் sprayer யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி 2 ஸ்ட்ரோக்கில் வர பவர் sprayer இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்ப்ரே ஹெட் மாட்டின மாதிரி வந்திருக்கும். இதே இதில் மோட்டர் வச்ச மாதிரி பவர் sprayer, இந்த மாதிரி பவர் sprayer வருங்க. இது வந்து HDB head மாட்டி வந்திருக்கும் இந்த டைப்பு. இதே இதில் டேரெக்டாக இந்த மாதிரி HDB pump இல்லாமல் டேரெக்டாக பம்பு மாற்றின டைப் நம்மகிட்ட இருக்குங்க. இந்த மாதிரி வந்ததுன்னா இன்ஜின் வந்து டேரெக்டாக பம்பு கலெக்ட் பண்ண டைப் இருக்கும். இல்லை மோட்ரு நம்மளால் யூஸ் பண்ண முடியாது, கரண்ட் கிடைக்காது அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இந்த மாதிரி இன்ஜின் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஜின்லேயே self start, without self start, HDB type pump, இல்லை இந்த மாதிரி பம்பு அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்மகிட்ட பல வெரைட்டிஸ் இருக்குங்க. இது எல்லாமே HDB sprayer அப்படின்னு சொல்லிங்கிற கேட்டகரியில் வரும். இது எல்லாமே மினிமமாக 50 மீட்டர்லேருந்து 300 மீட்டர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக சொல்ல போனால் 300 மீட்டர் கிட்டத்தட்ட 1000 அடி வரைக்கும் ஒரு இடத்துல நீங்கள் மருந்து கலந்து வச்சுட்டு 1000 அடிக்கு நீங்கள் டியூப் இழுத்துட்டு போய் அடிச்சுக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க. குறிப்பாக தென்னை மரத்தில் நீங்கள் மேலே மரத்துக்கு மேலே அடிக்கக்கூடிய தண்ணி, மருந்து இது எல்லாமே இந்த மாதிரி HDB type பம்பில் அடிச்சுக்கலாங்க. இதை வந்து நீங்கள் ரெண்டல் பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். இது மட்டும் கிடையாதுங்க, ஸ்பெஷலாக நம்ம வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக பிராண்டில் ஸ்பெஷலாக ஒரு மாடல் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 50 லிட்டர் டேங்க் கூட கொடுத்துட்றோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து மோட்ரு, அதாவது வந்து பேட்ரி மோட்ரு கனெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா BLDC motor with control. இதாவது வந்து இந்த மாதிரி நீங்கள் ரிமோட் கண்ட்ரோலை நம்ம ஆன் ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ஓஸில் பின்னாடி கொடுத்துருப்போம். நீங்கள் இழுத்துட்டு போய் எவ்வளோ தொலை வேணாலும் கொண்டு போய் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ஸ்ப்ரே பண்ணுற இடத்துலேருந்து நீங்கள் ஜஸ்ட் ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணாலே இது ஆனும் ஆஃப் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபோர்ஸு எல்லாமே நீங்கள் ரிமோட்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 அடி வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இது நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு இடத்துல ஒரு ரெண்டு ட்ரம்மில் நீங்கள் கலந்து வச்சிட்டிங்கன்னா போதும். அதிலிருந்து இந்த ட்ரம்மை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கங்கே தள்ளிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் வீல் கொடுத்துருக்கோம். இதுலேயே கேஜ் வீல் வேணாலும் கேஜ் வீல் போட்டுனா கூட நம்ம மாட்டிக்கலாம். கேஜ் வீல் மாட்டும் போது நீங்கள் வயலில் சேராக இருக்கிற இடத்துல எல்லாம் தள்ளிட்டு போகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் நம்ம தண்ணி இருக்கும்போது நம்ம மருந்து அடிக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுவோம். அதனால் இது அந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக கேஜ் வீல் மாட்டணுங்கிற நெசரி இருக்காது. ஸோ நீங்கள் என்ன கேட்டாலும் அதே மாதிரி பண்ணித்தரலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தான் இந்த மாடலாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம தான் இதை R&D பண்ணி இதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இதே மாதிரி பெட்ரோல் இயங்கக்கூடியது plus car washer with power ஸ்பேராக use பண்ணிக்கிற கூடிய இந்த மாதிரி இன்ஜின் 7.5 HP வரக்கூடியது 200 பார் வர்றது. நீங்கள் வந்து tiller, weeder, சாப் கட்ரு அந்த மாதிரி மிஷின் வந்து கழுவறக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு டிராக்டர் வச்சுருக்கீங்க, JCB வச்சுருக்கீங்க, அதுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணை வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மருந்தடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸில் யூஸ் ஆகக்கூடிய இந்த மாதிரி மிஷினும் நம்மகிட்ட இருக்குங்க. இது எல்லாமே உங்கள்கிட்ட நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் கொடுத்துட்ருக்கோம், முதல்ல சொன்ன மாதிரி. அது மட்டும் இல்லாமல் சாப் கட்ரு, சாப் கட்டரில் நம்ம பல வெரைட்டிஸ் வச்சுருக்கோங்க. எல்லாமே 4 பிளேடு, 3 பிளேடு, 2 பிளேடு அந்த மாதிரி மல்டிபிள் சாப் கட்டர் வச்சுருக்கோம். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப் கட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே 4 பிளேடு சாப் கட்டர் வருங்க. 4 பிளேடு வரக்கூடிய சாப் கட்டர் கொடுத்துருப்போம். இது எல்லாமே கியர் டைப்பில் வருங்க. நீங்கள் அதுவும் ரெண்டு சைடு உங்களுக்கு வந்து ஷார்ப்னஸ் இருக்கிற மாதிரி வந்திருக்கும். நீங்கள் மாற்றி மாற்றி திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க. 4 பிளேடு வித் 3 HP motor கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து 1 டன் வரைக்கும் அரைக்கக்கூடியது. 20,000 ரூபா வித் டேக்ஸி எல்லாமே இன்க்ளூடிங்கோட கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி கன்வேயர் டைப் கொடுத்துட்ருக்கோம். மெயினாக அந்த கன்வேயர் டைப் எதுக்குன்னா பழைய வீல் டைப்லேருந்து நம்மளுக்கு மாற்றம் வந்திருக்கு. கை வந்து ரொம்பவே எட்ட நிற்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 அடி கேப் இருக்கும். ஸோ அதனால் ஜஸ்ட் நீங்கள் இது மேலே போட்டிங்கன்னா போதும், அதுவே இழுத்துக்கும். நீங்கள் தள்ளணும் போடணுங்கிற அவசியமே கிடையாது. மேக்ஸிமம் சாப் கட்டில் நம்ம சேஃப்டி ஃபஸ்ட்டு. அதனால் வந்து இந்த மாதிரி கன்வேயர் டைப் சாப் கட்டர் இப்போ லேட்டஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா விதமான மாட்டுத் தீவனங்களும் பசுந்தீவனம் எல்லாமே இதில் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு சின்னதாக இருக்கிறது பெருசாக இருக்கிறது எதுவுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் தட்டு வந்து 3 அடி 4 அடி கூடணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. பொடித்தட்டு கூட சும்மா மேலே அப்படி கொட்டிட்டீங்கன்னா போதும், அதுவே உள்ளே இழுத்து நம்மளுக்கு அரைச்சி சாப்பாக கொடுத்துரும். அதில் 2 டைப் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இன்ஜின் வைக்கக்கூடியது மாதிரி, அப்புறம் குறிப்பாக நான் சொன்ன மாதிரி எல்லாமே 4 பிளேடுங்க. எதுவுமே வந்து டபுள் பிளேடு கிடையாது, எல்லாமே 4 பிளேடு. ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 டன் வரைக்கும் அரைக்கலாம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஆட்டுக்கு அரைக்கும் போது இந்த லாங்கு, ஷார்ட்டு, நியூட்ரல் இந்த மாதிரி நீங்கள் மல்டி ஸ்டேஜில் வச்சுக்கலாம், லாங்காகவும் வச்சுக்கலாம், ஷார்ட்டாகவும் வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 1/4 இன்ச்சிலிருந்து 1 இன்ச்சு வரைக்கும் உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து நீங்கள் வந்து தட்டை அரைச்சிக்கலாம். குறிப்பாக மக்காச்சோளமெல்லாம் போடும்போது நீங்கள் கதிரோட போட்டேன் பிரச்சனை மாட்டிக்கும் பிடிச்சிக்கும் மோட்டர் சிக்கிக்குங்கிற வாய்ப்பே கிடையாது. Because என்னென்னா 3 HP motor இதில் கொடுக்குறேங்க. ஸோ அதனால் நீங்கள் சோளத்தோடயே இருந்தாலுமே அதை அரைச்சி தள்ளிடும். அந்த அளவுக்கு ஹெவியான சாப் கட்டர் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நான் சொன்ன மாதிரி நம்மகிட்ட 18,000 ரூபா வந்துருக்குங்க. அந்த ட்ராலி டைப் மாதம் வந்து 18,000 வரும். 18,000 ரூபாயிலேருந்து எல்லாமே including 3 HP motor, single phase 3 HP motor, copper winding motor, ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி சாப் கட்டரில் பல வெரைட்டிஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சாப் கட்டர் மட்டும்தானா அப்படிங்கிறது கிடையாதுங்க. tiller இந்த பார்த்தீங்கன்னா இந்த மினி tiller 3.5 HP tiller 68 cc வர tiller வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிளகா காட்டுக்குள்ளே, தக்காளி காட்டுக்குள்ளே அந்த கேப்பில் வெட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே இதில் இப்போ 7 HPக்கு ஒரு புது tiller போட்டிருக்கோம், அதுவும் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். 7 HP tiller வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் மிளகா காடு போட்டிருக்கீங்க, தக்காளி போட்டிருக்கீங்க, கத்திரிக்காய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கேப்புக்குள்ளே அந்த 1.5 அடி 2 அடி கேப்புக்குள்ளே 10 நாள் களையாகட்டும் இருந்தாலும் சரி, நீங்கள் 20 நாள் 30 நாள் கழிச்சு சரி இப்போது காப்பு வரும்போது இருக்கிற களையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே மல்டிப்புளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் கிடையாதுங்க. ஒரு தோப்பில், மாந்தோப்பில், புளியந்தோப்பில், தென்னந்தோப்பில் அந்த மாதிரி கேப்பில் நீங்கள் மரத்துக்கு மரத்துக்கு உண்டான கேப்பில் களை எடுக்கணும். ஒரு 4 அடி அகலத்தில் 8 அடி அகலத்தில் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான பவர் வீடர் நம்மகிட்ட இருக்குது. பவர் வீடர் அப்படிங்கும்போது பாதி பேர் எதுக்கு பயந்துக்கிறாங்கன்னா வைப்ரேஷனு, அப்புறம் அதே மாதிரி ஸ்டார்டிங்கு, அதுக்கெல்லாம் பயந்துக்கிறாங்க. அதில் நம்ம செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டரோடவே ஒரு பவர் வீடர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து வித் செல்ஃப் ஸ்டார்ட் வித் லைட்டோட வருதுங்க. இது வந்து நீங்கள் மேகமூட்டமாக இருக்கிறனால கூட யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் லைட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செல்ஃப் ஸ்டார்ட் நீங்கள் ரீகாயில் பிடிச்சி ஒவ்வொரு டைமும் இழுத்துட்டு இருக்கிறங்கிற அவசியம் கிடையாதுங்க. செல்ஃப் ஸ்டார்ட்லேயே ஜஸ்ட் புஷ் நீங்கள் கீ போட்டிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இது கொடுத்துருக்கோம். அது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்ற பக்கத்தை கொடுக்குற ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப்புங்க. நம்ம அந்த செல்ஃப் ஸ்டார்ட் பவர் வீடர் வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. 7 HP வரக்கூடியது. இன்ஜினோட பவர் வந்து 7 HP வரும், செல்ஃப் ஸ்டார்ட்டோட வரும், பெட்ரோலில் வரக்கூடியது. ஒரு லிட்டருக்கு 1 மணி நேரம் மைலேஜ் கிடைக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 38,000க்கு கொடுக்குறாங்க. வேறு எங்கேயுமே அந்த ரேட்டு கொடுக்குறது இல்லை. அதே மாதிரி வித்தவுட் செல்ஃப் ஸ்டார்ட் இருக்கிறது 34,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 34,000 ரூபாய்க்கு வித்தவுட் செல்ஃப் ஸ்டார்ட்டில் 7 HP power weeder வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி 9 HP power weeder போயிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து டீசல் இன்ஜினில் வித் செல்ஃப் ஸ்டார்ட்டோட 78,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பவர் வீடரில் பல வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். பவர் வீடர் மட்டும் கிடையாதுங்க, பவர் tiller பேக் ரோட்ரி அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 75,000 ரூபாயிலிருந்து பல மாடல்ஸு பல வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். 2 வீலு, 4 வீலு, நீங்கள் வந்து பேக் ரோட்ரி வர மாதிரி, வித்தவுட் ரோட்ரி இல்லாமல் மருந்தடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, அந்த மாதிரி எல்லா மிஷினும் கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் கிடையாதுங்க, இந்த மிஷினுக்கு தேவையான ஸ்பேர்ஸ் அது வந்து குறிப்பாக எல்லாத்துக்கு உண்டான ஸ்பேர்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஜென்ரேட்டர் நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3 kVA, 4 kVA, 5 kVA, 7 kVA வரைக்கும் ஜென்ரேட்டர் நம்ம 28,000 ரூபாயிலேருந்து நம்ம ஜென்ரேட்டர் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வாழை, நெல், இது வாழை, ஒரு தக்காளி வச்சுருக்கீங்க, தக்காளிக்கு ஆள் ஊனணும், வாழைக்கு ஆள் ஊனணும், இல்லை வாழை குழி போடணும், ஒரு மகாக்கனி, தேக்கு அந்த மாதிரி மரக்கன்று வந்து நீங்கள் நடணும். அப்புறம் இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கு அந்த மாதிரி ஒரு தோப்புக்கு ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு வரைக்கும் ஒரு குழி போடணும், ஒரு பயிரை நடணும் அப்படின்னா இந்த மாதிரி Earth auger கொடுத்துட்ருக்குங்க. இந்த மாதிரி பிராண்ட் நியூ Earth auger வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 அடி டெப்த் வரைக்கும் நீங்கள் ஆழம் போடலாம். அதே மாதிரி இந்த டயாமீட்டரும் 1 அடி டயாமீட்டர் வரைக்கும் ஆழத்தில் போட்டுக்கலாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 62 cc வரக்கூடியது. Heavy duty carburettor, heavy engine போட டைப்புங்க. இந்த கியரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வரதோட ஹெவி கியர் போட்டிருப்போம். அதே மாதிரி இது வந்து சிங்கிள் ஒரே ஆள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து குறிப்பாக எதுக்குன்னா வாழைக்கு, அதை நம்ம சொன்ன மாதிரி காலா பக்கத்து கால் ஒன்று இருக்குது, அதே மாதிரி அல்லக்கால் ஒன்று இருக்குது, வாழை ஒன்று இருக்குது. ஒரு 6 இன்ச்சு வரைக்கும் எடுக்கக்கூடியது சிங்கிள் ஆள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதே 6 இன்ச்சுக்கு மேலே 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு யூஸ் பண்ணோம்னா டபுள் 2 பீப்புள்ஸ் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இதோட ஹெவி இன்ஜின் இருக்குது. இதுலேயே 2 ஸ்ட்ரோக்கு 4 ஸ்ட்ரோக்குன்னு சொல்லிட்டு எர்த்தகரில் கிட்டத்தட்ட 3லேருந்து 4 வெரைட்டி நம்மகிட்ட இருக்குங்க. எல்லாமே ரேட் கம்மியாக இருக்குது. Earth auger நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிட்டோட சேர்த்து 8,900 ரூபா, 6 இன்ச்சு பிட்டோட சேர்த்து 8,900 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். மார்க்கெட்டில் இது 12,000 13,000க்கு வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி வாரண்ட்டி நான் சொன்ன மாதிரி தான் ஒரு வருஷம் வரைக்கும் இன்ஜினில் சின்ன சின்ன ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். அது மட்டும் கிடையாதுங்க, இதில் 2 ஸ்ட்ரோக்கில் எடுக்கும்போது உங்களுக்கு லிட்டருக்கு 1 மணி நேரம் ஓடுங்க. குறிப்பாக வாழைக்கு நீங்கள் ஒரு செம்மண் பூமியில் குழி போடுறீங்கன்னா 400லேருந்து 800 குழி வரைக்கும் போடலாங்க ஒரு லிட்டர் பெட்ரோலில். அந்த அளவுக்கு இது பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி மைலேஜும் கொடுக்கும். 4 ஸ்ட்ரோக் எடுத்தீங்கன்னா அதோட 2 மடங்கு நீங்கள் அதிகமாக குழி போடலாம். அந்த அளவுக்கு நம்ம ப்ரஷ் கட்டில் வெரைட்டிஸ், அதே மாதிரி எர்த்தகரில் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் இது வரைக்கும் பார்த்த எல்லா மிஷினோட ஸ்பேர்ஸ், அதாவது சின்ன பேட்டரி ஸ்ப்ரேயரோட ஒரு சின்ன நாசில், ஒரு 8 ஹோல் நாசில், 4 ஹோல் நாசில் வேணும், அது கிடைக்குது. அதே மாதிரி பேட்ரி, மோட்ரு, சுவிட்சு, ரெகுலேட்ரு, வோல்ட் மீட்ரு, இது எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஹெச்டி ஸ்ப்ரேயரோட உங்களுக்கு oil seal, water seal, piston அதுகளும் இருக்குது. ஓஸ் இருக்குது. ஓஸ் ஜாயிண்ட், ஓஸ் இடையில கட் ஆயிடுச்சுன்னா ஓஸ் கிரிம்பிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மிஷினோட ஸ்பேர்ஸும் எல்லாமே நம்மகிட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்மகிட்ட வாங்கின மிஷின் மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த மிஷினாக இருந்தாலும் நம்மகிட்ட இருக்கிற ஸ்பேர் செட் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு எல்லா மிஷினுக்கும் நம்ம ஸ்பேர்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இது எல்லாமே தமிழ்நாடு முழுக்க நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுக்கு என்ன நீடு அதை மட்டும் எனக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புனீங்கன்னா போதும், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேங்க. இப்போ இங்கே இருக்கிற ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா brush cutter, tiller, weeder, chaff cutter, அதே மாதிரி உங்களுக்கு பெரிய வீடரோட ரீகாயிலு, இந்த மாதிரி எல்லா மிஷினோட ஸ்பேர்ஸும் நம்மகிட்ட ஜஸ்ட் ஒரு சாம்பிள் டிஸ்பிளேக்காக ஒரு 3 ரேக் மாட்டி வச்சுருக்கேன். இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம கடையில் இதோட அத்தனை ஸ்பேர்ஸும் எப்போ கேட்டிங்கனாலும் என் நம்பர் ஆஃப் குவான்டிட்டிஸ் வந்து எப்போவுமே நம்மளால் ready to stock, ready to டிஸ்பேச்சில் வச்சுருக்கோங்க. இது ஒரு சின்னதாக நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, நீங்கள் அக்ரி ஐட்டம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்பேர் எங்கே வாங்குறதுன்னு தெரில, மிஷின் எங்கே வாங்குறதுன்னு தெரில அப்படின்னா ஜஸ்ட்டு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்மளுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு இன்டிமேட் பண்ணினா போதும். தமிழ்நாட்டில் எங்கேயா இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃபீஸ் டெலிவரி ABT, MSS, KPN அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் வைக்கிறனாலும் பண்ணிக்கலாங்க. எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் 2 to 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு இடத்துக்கே வர மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோங்க. இதை பற்றி மேலும் தகவல் வேணும்னா கீழே இருக்கிற நம்பர் Contact பண்ணுங்கள். பயிரை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Payir agriculture machineries and garden tools நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூரில் Trichy road Toyota ஷோரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா agriculture machineries, power tools, car washer அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மிஷினரிஸுமே நம்மகிட்ட இருக்குங்க. இதை பற்றி மேலும் தகவல் வேணும், உங்களுக்கு மிஷின் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணுறோம். கடையை நேரடியாக விசிட் பண்ணணும்னா கோயம்புத்தூரில் ramanathapuram த்தில் நம்ம கடையை பாருங்கள். நன்றி, வணக்கம்.